வாசன் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் செந்தில் பிரசாத் நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, பதினைந்து வயதிற்கு குறைவான குழந்தைகளுக்கான பட்டாசு தொடர்பான கண்காயங்களுக்கு இலவச கண் பரிசோதனை வழங்கும் சிறப்பு சமூக நல முயற்சியை வாசன் கண் மருத்துவமனை அறிவித்துள்ளது. இந்த முகாம் அக்டோபர் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு தேதி வரை வாசன் கண் மருத்துவமனை அனைத்து மையங்களிலும் நடைபெறுகிறது. பட்டாசு காயங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் நிரந்தர பார்வை இழப்பை தடுக்க உடனடியாக மருத்துவ சிகிச்சை தேவை என்பதால் அனுபவமிக்க நிபுணர் குழு வாசன் கண் மருத்துவமனையில் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். பேட்டியின் போது டாக்டர் சுப்லட்சுமி, பொது கண் மருத்துவர்கள் சொக்கநாதன், சேது லட்சுமி, ராமலட்சுமி ஆகியோருடன் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் டாக்டர் செந்தில் பிரசாத், இங்கே திருநெல்வேலி வாசன் கண் மருத்துவமனையில் கண்புரை அறுவை சிகிச்சை நிபுணராக பணிபுரிகிறேன். இது மருத்துவர் சுப்புலக்ஷ்மி, விழித்திரை சிறப்பு நிபுணர். இது மருத்துவர் சொக்கநாதன் சார், சீனியர் கண் மருத்துவர். அது டாக்டர் சேதுலக்ஷ்மி, கண் மருத்துவர் அங்கே பணிபுரிகிறாங்க. ஸோ நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளினாலே பொதுவாக ஒரு மகிழ்ச்சியான தருணம், விருந்தினர்கள், பலகாரங்கள், வெடி வெடிக்கிறது எல்லாம் இருக்கும். இந்த சமயத்தில் சில நேரத்தில் சில துயரமான சம்பவங்கள், இந்த வெடி விபத்து நடக்கலாம். அப்படி நடக்கிறது சில சமயம் கண்ணை பாதிக்கலாம். ஸோ இந்த வெடியிலேருந்து வர கெமிக்கல்னாலேயோ இல்லை அது வெடித்து தெரிக்கிறனாலேயோ அது கண்ணில் பட்டு கண்ணில் கருவிழி, இந்த வெள்ளை வெளியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ முதல்ல எப்படி நம்ம பாதுகாப்பாக தீபாவளி கொண்டாடலாம், சேஃப் தீபாவளி. முதல் விஷயம் ப்ரொடெக்டிவ் ஐ கியர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படின்னா பாதுகாப்பு கண் கண்ணாடி. ஸோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சில பேர் பைக் ஓட்டும் போது கண்ணில் பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு, இல்லை இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்லாம் இதில் இல்லாமல் இருக்கிறதுக்கு, கண் ஆப்ரேஷன் பண்ண பிறகு கண்ணில் தூசி எதுவும் படாமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் கிளாஸ் ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரி சேஃப்டி கிளாஸ் யூஸ் பண்ணி நம்ம இந்த வெடி வெடிக்கும் போது கொண்டாடணும். ஏன் அப்படின்னா தான் இந்த வெடியிலேருந்து வர கெமிக்கலோ அது தெரியாமல் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது வெடிச்சிருச்சுனாலோ டேரெக்டாக இம்பேக்ட் வந்து கண்ணில் இருக்காது. இன்னொன்று, குழந்தைங்கள் வெடி வெடிக்கும் போது கண்டிப்பாக அடல்ட் சூப்பர்விஷன், ஒரு அம்மா அப்பாவோ யாரோ ஒரு ஒரு மெச்சூர் பர்சனோட சூப்பர்விஷனை வெடி வெடிக்கணும். அப்போ தான் எவ்வளோ சேஃப் டிஸ்டன்ஸ் வந்து வெடி வெடிக்கணும், ஏதாவது ஒரு அன்டுவர்ட் இன்சிடென்ட்ஸ், ஆக்சிடென்ட்ஸ் நடக்காமல் இருக்கும். மூணாவது, ஒரு வேளை தெரியாமல் இந்த வெடியிலேருந்து ஏதோ கெமிக்கல் கண்ணில் வச்சு தேய்ச்சிட்டாங்க, இல்லை எதுவும் பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவ ஆலோசனை அணுகவும். அப்படின்னா தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இன்னமும் சில பேர் வந்து சில நாட்டு வைத்தியம்ன்ற பேரில் ஏதாவது தாய்ப்பால் எடுத்து ஊற்றுறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு செடியிலேருந்து வர இதை எடுத்து லேகியம் ஊற்றுறது, அது அவங்களுக்கு பெனிஃபிஷியலாக அப்படின்றத விட இன்னும் ஹார்ம்ஃபுல்லாக கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பின்பற்றாமல் கை வைத்தியம் எதுவும் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கண் மருத்துவமனை கண் மருத்துவரோட ஆலோசனையை இது பண்ணணும். அப்படின்னா நம்ம சீக்கிரமாக அதை டயக்னோஸ் என்ன பிரச்சனைன்றதை கண்டறிந்து அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இது ஃபஸ்ட்டு எவ்வளோ சேஃபாக கொண்டாடணும். ரெண்டாவது விஷயம், ஒரு வேளை ஏதோ ஒரு எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏதோ நடந்துருச்சு அப்படின்னா முதல் விஷயம் உடனே கண்ணை வேணால் பிளெயின் ரன்னிங் வாட்டரில் கழுவலாம். அதுக்கு மீறி வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டும் வீட்டில் தயவு செய்து பண்ணாதீங்க. உடனே கண்ணை மூடிக்கொண்டு ஏதாவது ஒரு சுத்தமான பிளாஸ்டரோ இதுவோ இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு உடனடியாக எவ்வளோ பக்க க பக்கத்தில் எங்கே ஐ கேர் இருக்கோ, கண் மருத்துவமனை இருக்கோ அங்கே போய் தயவுசெய்து லைக் என்ன சிகிச்சை மேற்கொண்ட சிகிச்சை என்ன எடுக்கலான்றதை இது பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு முன்னிட்டு ஏஎஸ்ஜி வாசன் கண் மருத்துவமனையில் ஒரு கம்யூனிட்டி சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குழந்தைகள் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு ஒரு பத்து நாள் காலம், அதாவது அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ், தீபாவளி வெடி வெடி மூலமாக வரும் இன்ஜுரிகளுக்கு, ஐ ரிலேட்டட் இன்ஜுரிகளுக்கு இலவச பரிசோதனை, கன்சல்டேஷன் ஃபீ, செக்கிங் ஃபீ, சர்ஜரியே தேவைப்பட்டாலும் இலவசமாக பண்ணணும்னு நிர்வாகம் முடிவு எடுத்திருக்காங்க. இது எதற்கு அப்படின்னா, சில சமயம் இப்படி ஏதோ ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு, பெற்றோர்கள் வந்து ஏதோ ஒரு லைக் ஃபினான்ஷியல் ரீசன்னாலேயோ எதுனாலையோ வந்து லைக் ஐ கேர் வந்து அவங்க நாடுறதை தவிர்த்துக்கூடாது. ஸோ இதில் என்னன்னா டிலே பண்ணிடக்கூடாது. இப்போ ஒரு கருவிழியில் ஒரு கெமிக்கல் படுது, இல்லை ஏதோ இந்த மாதிரி மெயினாக என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று இந்த ஃபயர் டேரெக்டாக படும், படும்போது கருவிழியில் இருக்கிற மேலே இருக்கிற லேயர் வந்து டிஸ்டர்ப்ட் ஆயிரும். நம்ம அது எபித்தீலியம்னு சொல்லுவோம். அப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அதில் இன்ஃபெக்ஷன் வரும். இல்லை அப்படின்னா அந்த வெடி வெடிச்சு செதறும் போது பக்கத்துல இருக்கிற கல் இதெல்லாம் சின்ன சின்னதாக ஹை ஸ்பீடில் வந்து கண்ணில் அடிச்சிடும். அப்போ என்ன ஆகும், இந்த கருவிலியும் அது துளைத்து கொண்டு உள்ள லென்ஸ்லேயோ இல்லை அதையும் தாண்டி விழித்திரையிலையோ ஒரு என்ன அது இதோட ஒரு பார்ட்ஸோ இல்லை பக்கத்தில் இருக்கிற கல்லோ தெரிச்சு ஹை ஸ்பீடில் உள்ளே போயிடும். அப்போ இந்த லென்ஸில் அடிபடும் போது அது புறையாக மாறிடும். இல்லை விழித்திரையை அடிச்சிருச்சுன்னா விழித்திரையில் வந்து ரத்த கசிவோ இல்லை விழித்திரை வந்து பிரிஞ்சிடுறதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் நம்ம உரிய சிகிச்சை கரெக்டான டைமில் சீக்கிரமாக எடுக்கணும், அதுதான் முக்கியம். ஒருவேளை இப்போ நம்ம இதுக்கு போனோம்னா செலவாகுமோ, இப்போ கையில் இது இல்லைன்னா இதை வந்து டிலே பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால தான் நிர்வாகம் வந்து குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி, ஏன்னா அவங்க இன்னும் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வாழணும். ஸோ சீக்கிரமாக கண் என்ன சொல்ல சிகிச்சை மேற்கொண்டதுக்காக இலவசமாக கன்சல்டேஷன், சர்ஜரி எல்லாமே வந்து இலவசமாக பண்ணுறதுக்கு நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த பத்து நாள் அவகாசத்தில் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். யாருனாலும் எந்த வாசன் ஐ ஹாஸ்பிட்டல் பிரான்ச் இல்லைனாலும், தென்னிந்தியாவில் உள்ள நாலு முக்கியமான ஸ்டேட்லேயும் இருக்கிற எந்த வாசன் பிரான்ச் இல்லைனாலும் இவங்களுக்கு வந்து இலவச ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த ஃபெசிலிட்டி அவைல் பண்ணி யாருக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும், ஏன்னா எல்லா பிரான்ச்லையுமே எல்லா விதமான, அதாவது கண்புரை அறுவை சிகிச்சை நிபுணர், விழித்திரை நிபுணர் எல்லாருமே இருக்காங்க. ஸோ எந்த கண்ணில் எந்த பகுதியில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்குரிய ஃபெசிலிட்டிஸ், அதுக்கு எந்த ஸ்கேன் எதுவும் எடுத்து பார்க்கணும், அதனாலும் இலவசமாகவே பார்த்துடலாம். ஸோ அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பட்டாசு வெடிக்கும் போது ஏற்படக்கூடிய புகை.